அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 14/2/2024 புதன்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் இலங்கைக்கு தெற்கு தென்கிழக்கில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. இது மேலும் 24 மணி நேரம் நீடிக்கும். அதே வேளையில் அது தொடர்ந்து, அதாவது அது மேற்கு நோக்கி நகர வாய்ப்புள்ளது. வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை மேற்கத்திய இடையூறின் தாக்கம் தொடர்கிறது. அதே வேளையில் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஒடிசா, ஜார்க்கண்ட், பீகார் உள்ளிட்ட ஒரு சில மாநிலங்களில் மட்டும் மூடு பனி பதிவாகி இருக்கும். பெரும்பாலான மாநிலங்களில் குளிரின் தாக்கம் மட்டும் பதிவாகி இருக்கும். தமிழகத்தில் மூடு பனி ஆங்காங்கே பதிவாகி இருக்கும். இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் குளிரின் தாக்கம் பதிவாகி இருக்கும். செங்கல்பட்டு மாவட்டத்தை அடிப்படையாக கொண்டு சூரியனின் உதயம் மற்றும் சந்திரனின் உதயம் எப்போது என பொறுத்தமட்டில் சூரியனின் உதயம் அதாவது காலை 6:32 மணி அளவிலும், அதாவது சூரியனின் உதயம் 6:32 மணி அளவில் உதயமாகி இருக்கக்கூடும். மாலை 6 மணி, அதாவது மாலை 6:15 மணிக்கு மறையக்கூடும். சந்திரனின் உதயம் அதாவது காலை 9:53 மணி அளவில் உதயமாகி இருக்கும். அதாவது சந்திரனின் உதயம் காலை 9:53 மணி அளவில் உதயமாகி இரவு 10:38 மணி அளவில் மறையக்கூடும். அதாவது நேற்றை விட இன்று சந்திரனின் அதாவது சந்திரன் இன்று 24% அளவுக்கு தென்படும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் கிழக்கு திசை காற்று காரணமாக இன்று அதாவது 14ஆம் தேதி வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை பதிவாகும். டெல்டாவின் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை பொழியும். பட்டுக்கோட்டை, ஆலங்குடி இடைப்பட்ட சுற்று வட்டார பகுதியில் பரவலாக மழை பொழியும். அதே சமயத்தில் திருநெல்வேலியின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கூடுதல் பரப்பளவில் மழை பொழிய சாதக சூழல் தெரிகிறது. அதே வேளையில் அதாவது வேலூர், நீலகிரி, தர்மபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், நாமக்கல், கரூர், கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, தேனி, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் லேசான மிதமான மழை ஆங்காங்கே பதிவாகும். புதுச்சேரி, காரைக்காலில் லேசான மிதமான மழை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. அதே வேளையில் பிப்ரவரி 15, 16 தேதிகளில் இதே நிலை தொடரும் என அதாவது எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது பிப்ரவரி 15, 16 தேதிகளில் இதே நிலை தொடரும், ஆங்காங்கே மழை பதிவாகும். இன்றைய வெப்பநிலை பொறுத்தமட்டில் திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், அதாவது நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல் மற்றும் தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தென்காசி, விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் வெப்பநிலை உயர்ந்து காணப்படும். அதே வேளையில் அதாவது இன்றைய தினம் அதாவது கிழக்கு திசை காற்று காரணமாக தென் தமிழகம், டெல்டா மாவட்டங்களில் லேசான மிதமான மழை பதிவாகும். பிப்ரவரி 15, 16 தேதிகளில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழை தொடரும். அதாவது கிழக்கு திசை காற்று காரணமாக தென் தமிழகம், டெல்டா மாவட்டங்களில் லேசான மிதமான மழை பதிவாகும். பிப்ரவரி 15, 16 தேதிகளில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழை தொடரும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலையில் மாற்றம் அடையும் என்பதால் தினசரி நம்முடைய அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை மேற்கொள்ள வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.